ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே கோதையும் கோதை குடும்பமும் அர்ஜுன் ராகினியை ஏதோ ஒரு விஷயத்தில் பிளாக்மெயில் பண்ணுறான், கண்டிப்பாக அது குழந்தை விஷயமா தான் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு உடனடியாக வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் ரூம்ல அடைச்சி வச்சிருக்க ராகினியை காப்பாற்றவும் செய்கிறாங்க. அப்போ இப்படி தமிழும் கோதை குடும்பமும் ராகினியை காப்பாற்றி கூட்டிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறத பார்த்த அர்ஜுனோட ஆளுமே அவங்கள கொலை பண்ற மாதிரி மிரட்ட போக உடனே இதை பார்த்த தமிழ் அவங்க கூட செம்மையா சண்டை போட்டு அவங்கள அடிச்சு போட்டது மட்டும் இல்லாம அர்ஜுன் ராகினியோட குழந்தையை எடுத்துட்டு போயிருக்கான்னு அதுவும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அந்த சொத்து பத்திரத்தை வாங்கவும் போயிருக்கான். ஒருவேளை அது மட்டும் அவன் கையில கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா சொத்தை அவங்கிட்ட இருந்து வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு உடனடியா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போறாங்க. ஆனா இங்க அர்ஜுனோட அம்மாவும் அக்காவும் ராகினி கிட்டையும் கோதை கிட்டையும் அர்ஜுனுக்கு விஷம் கொடுத்த விஷயத்த சொல்லவே உடனே அவங்க ரெண்டு பேருமே செம்மையா பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இங்க இது தெரியாத தமிழோ ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு பத்திரத்தை வாங்க போன அர்ஜுன் கிட்ட செம்மையா அங்க வச்சே சண்டை போடுறாங்க. அப்ப இதை பாக்குற அந்த ரெஜிஸ்டருமே இந்த சொத்து விஷயத்துல பிரச்சனை இருக்குன்னு எங்களால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது, அதனால சொத்தை எழுதி கொடுத்தவங்க வந்தா மட்டும் தான் இந்த பத்திரத்தை நாங்க ஒப்படைப்போம்னு சொல்லிட்டு அர்ஜுன் அங்கிருந்து அனுப்பி விட்டுறவே உடனே இதனால அர்ஜுன் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு அங்கிருந்து வெளியே வரும்போது திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தது மட்டும் இல்லாம அவங்களோட வாயில இருந்து ரத்த வாந்தியும் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்த தமிழும் நமச்சியும் அர்ஜுனுக்கு என்னாச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டு உடனடியா அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு கோதை குடும்பமும் அர்ஜுனோட குடும்பமும் வந்துடவே அர்ஜுனுக்கு விஷம் கொடுத்தது யாருன்றதை தமிழ் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அப்ப அங்க டாக்டர் வந்து அர்ஜுன் இப்ப ஆபத்தான கட்டத்தை தாண்டிட்டாங்க, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்ல வேளை நீங்க சீக்கிரமா கூட்டிட்டு வந்ததுனால தான் இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இப்ப பேஷண்ட் கண்ணு முழிச்சிட்டாங்க, நீங்க போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லிடவே உடனே அங்க வேகமா ஓடி போன அர்ஜுனோட அம்மாவும் அர்ஜுன் அந்த நிலைமையில இருக்கிறத பார்த்துட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுகவே உடனே அர்ஜுனும் ரொம்பவே மனசு கஷ்டத்தோட அவங்க அம்மா கிட்ட, அம்மா நீயே எனக்கு விஷம் கொடுத்து கொல்லணுன்ற அளவுக்கு யோசிச்சுட்டல்ல, அப்பனா நான் அவ்வளவு மோசமானவனா மாறிட்டேனா என்னன்னு சொல்லிட்டு பரிதாபமா கேட்க உடனே இதை கேட்ட அர்ஜுனோட அம்மாவும் ஒருவேளை நீ இறந்து போயிருந்தனா கண்டிப்பா அடுத்த நிமிஷமே நானும் செத்து போயிருப்பேன்டா, ஏன்னா என்னாலதான் நீ இந்த மாதிரி மாறிட்டேன்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கு, ஆனாலும் உன்னால வேற யாரும் மறுபடியும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உனக்கு விஷம் கொடுக்கணும்னு நினைச்சு இப்படி இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன்டான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு கதறி அழுகுறாங்க. அப்ப இதை பார்த்தா அர்ஜுனும், அம்மா நீங்க எதுக்கும் அழுகாதீங்க, சொல்ல போனா நீங்க எந்த தப்பும் பண்ணல, நான் தான் நீங்க என்ன வார்ன் பண்ணியும் உங்களோட பேச்சை கேட்காம இந்த மாதிரி ரொம்பவே மோசமா நடந்துகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்பாவித்தனமா அங்க நிக்கிற தமிழ் கிட்ட, தமிழ் சார் நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் எவ்வளவு கெட்டது பண்ணிருக்கேன், ஆனா நீங்க நான் பண்ண கெட்டதை கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம கடைசி நேரத்துல என்னோட உயிரையே காப்பாத்திருக்கீங்களே, அது எப்படி உங்களால முடிஞ்சிச்சுன்னு சொல்லி கேட்க உடனே பக்கத்துல இருந்த நமச்சியும், இது கோதை குடும்பம், அவங்க யார் அவங்களுக்கு எவ்வளவு கெட்டது பண்ணாலும் எல்லாருக்கும் நல்லது பண்ணணும் தான் யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் மேல நீ அந்த குடும்ப பொண்ணோட புருஷன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை பார்க்க உடனே அர்ஜுன் அங்க அழுதுகிட்டே நிக்கிற ராகினி கிட்ட, இப்ப கூட நீ என்ன லவ் பண்ணிக்கிட்டு தானே இருக்க ராகினி அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ராகினியும் இன்னுமே கண்ணீர் விட்டு கலங்கி நின்னுட்டு இருக்க உடனே அர்ஜுன் ராகினி கிட்ட, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிரு ராகினி, உன்னோட குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைச்சேன்தான், ஆனாலும் இதுவும் உண்மைதான், நான் உன்னை உண்மையாவே காதலிச்சேன். ஆனா உன்னை காதலிச்சதை விட உன்னை அதிகமாவே கஷ்டப்படுத்திட்டேன். அதனால தயவு செஞ்சு என்ன மன்னிச்சுன்னு சொல்லிட்டு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்க அப்போ அவங்களோட மன்னிப்பை புரிஞ்சுக்கிட்ட கோதையும் கோதை குடும்பமும் ஏன் ராகினியும் அர்ஜுனை மன்னிக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி அர்ஜுனும் ரொம்பவே நல்லவங்களா மாறி நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக நீங்க இனிமே எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, ஏன் ஜெயிலுக்கு போறதா இருந்தா கூட இனிமே நான் சந்தோஷமா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டு அழ ஆரம்பிக்க உடனே இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க கோதையோ கண்டிப்பா அர்ஜுன் இப்போ மனசு மாறிட்டான், நல்லவனா மாறிட்டான், நம்மளோட குடும்பத்து மேல இருக்க பகை எல்லாமே அவனுக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அர்ஜுனையும் அர்ஜுன் குடும்பத்தையும் அவங்க பண்ண தப்புக்காக மன்னிச்சது மட்டும் இல்லாம இனிமே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே குடும்பமா வாழலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அர்ஜுனோட குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படவே ராகினியுமே அர்ஜுனை ஏத்துக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. அதுக்கப்புறமா அர்ஜுனோட உடம்பு எல்லாமே சரியானதுக்கு அப்புறமா அர்ஜுனையும் அர்ஜுனோட குடும்பத்தையும் கோதையும் கோதை குடும்பமும் அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம அவங்க கூட சேர்ந்து ஒன்னா ஒரு குடும்பமா வாழணுன்ற முடிவுக்கு வராங்க. அப்போ கரெக்டா அங்க நமச்சியும் வரவே நமச்சி இவ்வளோ நாளா அபியை லவ் பண்ணிட்டு இருக்க விஷயம் எல்லாருக்குமே தெரியறதுனால கோதை குடும்பம் நமச்சிக்கும் அபிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்ன்ற முடிவுக்கு வராங்க. அதனால நமச்சியும் அபியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு கோதையோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது மட்டும் இல்லாம ரெண்டு பேருமே வெக்கப்பட்டு நின்னுட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அவங்கள செம்மையா கலாய்க்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க கோதையும் இவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு ஒரு குடும்பம்னா இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லவே உடனே இதை கேட்டுட்டு கோதை குடும்பமே ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கும்போது அர்ஜுனும் இப்பவே எல்லாரும் சந்தோஷமா இருந்தா எப்படி, இதுக்கப்புறமா தானே பிரச்சனையே ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு எல்லாருமே ஷாக் ஆயிட்டு அர்ஜுனை பார்க்க உடனே அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே அவங்க எல்லார்கிட்டயுமே ஆமா இதுக்கப்புறமா தானே நம்ம நல்லா உழைக்கணும், ஏன்னா கம்பெனியை வேற லெவலுக்கு எடுத்துட்டு போகணும்னா நம்ம நல்லா உழைச்சாதானே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோதையோட கம்பெனியை முன்னேற்ற பாதையில சீக்கிரமா கூட்டிட்டு போகணும், அதுக்காக நம்ம எல்லாருமே நல்லா உழைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லவே உடனே இதை கேட்டுட்டு அங்க இருக்கவங்க எல்லாருமே செம்மையா சிரிச்சுட்டு அர்ஜுன் கிட்ட கண்டிப்பா பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பார்க்க உடனே தமிழும் நம்ம அது எல்லாத்தையுமே சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு அர்ஜுன் கிட்ட போக உடனே அர்ஜுனும் தமிழ் கிட்ட வந்து அவங்களுக்கு ஹேண்ட் ஷேக் பண்றாங்க. உடனே அவங்களுக்கு ஹேண்ட் ஷேக் பண்ண அர்ஜுனும் அவங்கள அப்படியே கட்டிப்பிடிச்சி ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா கீழே சுபம்னு போட்டு முடிக்க அது முடிஞ்சதுக்கு அப்புறமா அர்ஜுன் தன்னோட மனசுக்குள்ளேயே தமிழை கட்டிப்பிடிச்சுக்கிட்டே இதுக்கப்புறமா உங்களுக்கு நிஜமாவே என் மூலியமா பிரச்சனை வரும், ஆனா என்ன இதுக்கு முன்னாடி நான் ராகினியை தான் நல்லா நாடகமாடி ஏமாத்திட்டு இருந்தேன், ஆனா இதுக்கப்புறமா உங்க குடும்பத்தையே ஏமாத்த போறேன், அது மட்டும் இல்லாம நீங்க எப்பவும் போலயே முட்டாள்தனமா உங்களோட இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருந்து வாங்கின அந்த ஏமாத்தின சொத்தை என்கிட்டயே ஒப்படைச்சிட்டீங்க, ஆனா இதுக்கப்புறமா உங்ககிட்ட இருக்க சொத்தை நான் பல மடங்கு பெருக்கி இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி ஒரு சூப்பரான கிஃப்டை கடைசி நேரத்துல கொடுத்தனோ அதே மாதிரி கிஃப்டை மறுபடியும் ஏற்பாடு பண்ணி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சது மட்டும் இல்லாம பக்கத்துலயே அவங்களோட குடும்பமும் ரொம்பவே சந்தோஷமா கோதை குடும்பத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு நான் உங்க மேலேயும் இப்போ செம்ம கோவத்துல தான் இருக்கேன், அதனால அந்த கோதை குடும்பத்தோட சேர்ந்து உங்களையும் நடுத்தெருவுல நிறுத்த போறேன், ஏன்னா அந்த கோதை குடும்பம் ஆடின நாடகத்தால நீங்க எனக்கே விஷம் வைக்கிற அளவுக்கு ஏன் என்னையே கொல்ற அளவுக்கு போயிட்டீங்கல்ல, அதுக்கப்புறமா இனிமே உங்களை எப்படி என்னால என்னோட குடும்பம்னு ஏத்துக்க முடியும், இதுக்கப்புறமா என்னோட பழி வாங்குற லிஸ்ட்ல நீங்க 3 பேரும் சேர்ந்து இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்களையே செம்ம வில்லத்தனமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இப்படி அர்ஜுனோட முகம் மாறதை பார்த்த பக்கத்துல இருந்த ராகினியும் என்ன அர்ஜுன் எதையோ பத்தி தீவிரமா யோசிக்கிற மாதிரி தெரியுதே, அது மட்டும் இல்லாம அவனோட முகத்துல இன்னுமே அந்த வில்லத்தனம் போகலையேன்னு சொல்லிட்டு அவங்கள சந்தேகத்தோட பாக்குறது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அர்ஜுன் இதே மாதிரி தான் தன்கிட்ட நல்லவ வேஷம் போட்டுட்டு நம்மளை ஏமாத்தின விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு ஒருவேளை இப்பவுமே நம்ம எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்கானான்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துட்டு இருக்கவே அப்போ திடீர்னு ராகினி தன்னை பாக்குறத நோட் பண்ண அர்ஜுனோ மைண்ட் அப்படியே கிளியர் பண்ணிட்டு மறுபடியும் சந்தோஷமா சிரிக்க ஆரம்பிக்க உடனே அர்ஜுனோட இந்த முகமாற்றத்தை பார்த்த உடனேயே ராகினி மறுபடியும் இவன் ஏதோ ஒரு பிளான் போடுறான் போலேயேன்னு சொல்லிட்டு அவங்க மேல இனிமே நம்ம ஒரு கண்ணை வச்சுதான் ஆகணும் போலேயேன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம அர்ஜுனோ நோட் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவும் நான் முட்டாள்தனமாவும் குருட்டுத்தனமாவும் அந்த அர்ஜுனோட வார்த்தைகளை நம்பி ஏமாற போறது இல்லைன்னு சொல்லிட்டு என்னோட குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமைன்னு சொல்லிட்டோம் அர்ஜுன் மேல அவங்களோட ஒரு கண்ணை வைக்க ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒருவேளை இதுதான் அடுத்த சீசனா இருக்கலாம். இது என்னோட கற்பனையா இருந்தாலும் இந்த கற்பனை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஏன்னா இவ்வளோ நாளா கெட்டவனா இருந்த அர்ஜுன் ஒரே நிமிஷத்துல மாறினாங்கன்னா அதை எப்படி நம்மளால ஏத்துக்க முடியும்? அது மட்டும் இல்லாம அந்த அர்ஜுன் எப்படிப்பட்ட கேரக்டர்னு நம்ம எல்லாருக்குமே இந்த நாடகத்துக்கு மூலியமா புரிய வச்சிருக்காங்க. அவங்க சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் எல்லார்கிட்டயுமே நல்லவங்க வேஷம் போட்டு மத்தவங்களை ஏமாத்துறதுல ரொம்பவே திறமசாலி. ஒருவேளை அதையே மறுபடியும் இப்ப பண்ணலாம். ஏன்னா இவ்வளோ பழி வாங்குற உணர்வோட இருக்கிறவங்க ஒரே நாள்ல திருந்துறதுல வாய்ப்பே கிடையாது. இது ஒரு நாடகமா இருந்தாலும் இதை ஒரு நார்மலான லைஃப்ல இருக்க கேரக்டர் மாதிரி எடுத்துக்கிட்டா கண்டிப்பா கதைக்களம் இப்படிதான் போக வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் கோதை குடும்பம் எதுக்காக தான் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. இவ்வளோ தனக்கு கொடுமை பண்ண அர்ஜுனையும் அர்ஜுனோட குடும்பத்தையும் ஒரே நிமிஷத்துல ஏத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க கூட மறுபடியுமே சேர்ந்து சந்தோஷமா ஒரே வீட்டுல வாழணுன்ற முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆனா ரியல் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு குடும்பம் இருக்கும்னு கேட்டா கண்டிப்பா அது கேள்விக்குறிதான். அப்படி ஹைப்பத்தட்டிக்கலா இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இருக்குன்னா கண்டிப்பா அர்ஜுன் மாதிரியான ஆளுங்க அந்த குடும்பத்துக்குள்ள போயிட்டு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் பண்ணி அவங்கள நம்பி நம்பி ஏமாத்த தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் அந்த குடும்பத்தோட நல்ல மனசெல்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரி குடும்பம் இருந்தா நல்லதுன்னு தான் தோணுது. அதே சமயம் அர்ஜுனோட கேரக்டர் மாதிரி ஒரு கேரக்டர் ரியல் லைஃப்ல இல்லாம இருக்கிறது தான் இந்த சொசைட்டிக்கும் நல்லதுன்னு தோணுது. ஆனா என்ன, ஒவ்வொருத்தங்களோட கேரக்டரையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது இல்ல. ஸோ சொசைட்டில இந்த மாதிரியான அர்ஜுன்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்றதை நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. உங்களுக்கும் இது கரெக்டானு தோணுச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா அப்படியே இந்த சீரியலை விரும்பி பார்க்குறவங்களுக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணிருங்க. Thank you.